அன்பு உறவுகளே வாங்க, காலை வணக்கம். அதுதான் ரெண்டு பேரும் ஃபோன் அடித்தேன், எடுக்கவே இல்லை. பிரதருக்கும் ஃபோன் அடிச்சேன், ஃபாருக்கும் ஃபோன் அடிச்சேன், எடுக்கவே இல்லை. இப்போ ரெண்டாயிரம் ரூபா தருவாங்க, போய் எண்பது கட்டிட்டு வந்துடுறோம் சரியா? இல்லை செல்லை ஏற்றிட்ட உடனே அப்படியே இது பண்ணிட்டுருவோம். அன்பு உறவுகளே வாங்க பேசலாம். நல்லதே பேசுவோம், நல்லதை மட்டும் பேசுவோம். கரெக்டாக ஒரு மணி நேரம், ஒன்பது மணி ஆயிடுச்சு, ஒரு மணி நேரம் லைவ் போடு. ஹாய் அன்பு உறவுகளே வாங்க, நல்லதே பேசுங்க, நல்லதை மட்டும் பேசுங்க. கரெக்டாக ஒன்பது மணிக்கு லைவ் போட்டேன். வாங்க உறவுகளே, நல்லதை மட்டும் பேசுங்க. வாங்க உறவுகளே, நல்லதை மட்டும் பேசுங்க, நல்லது பேசுங்க. லைக் போடுங்க, சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. புதிய உறவுகளாக இருந்தால் சப்போர்ட் பண்ணுங்க. நான் தான் உங்கள் லியோ ஆனந்த் பேசுகிறேன். வாங்க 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 வாங்க. நாலு பேர் பார்க்குறீங்க, ஒரு லைக்காக போடுங்க, சப்போர்ட் பண்ணுங்க, சைலண்ட் வாட்ச் பண்ணாதீங்க. வாங்கம்மா உள்ள, இப்படி பண்ணுறீங்களேம்மா, முடியலம்மா. ம்.
என்னது? ஏய் தேங்காய் மண்டையா, ஏன் நேற்று வீட்டுக்கு வரலையா? நான் வரல, என்னப்பா? காலை வணக்கம் சகோ. வாங்கக்கா. அக்கா நலமா சகோ? நல்லா இருக்கிறேங்க்கா. நீங்க நல்லா இருக்கிறீங்களாக்கா? என்ன டிஃபன்? தக்காளி சாதம். லைக் போட்டு விட்டேன். ஓகே அக்கா, மிக்க மகிழ்ச்சிக்கா. என் லைவுக்கு வந்ததுக்கு ரொம்ப சந்தோஷங்க்கா. உங்க லைவுக்கும் நான் வரேன், ஓகேவா? இனிமேல் நான் வந்துடுவேன், ஓகேவா? இந்த உடம்புலாம் நல்லா ஆயிடுத்து, இனிமேல் நான் வந்துடுவேன், ஓகேங்களா? வாங்க வாங்க, லைக் போடுங்க. வாங்க வாங்க, சப்போர்ட் பண்ணுங்க. அக்கா அக்கா சாப்பிட்டீங்களா அக்கா? என்னக்கா சாப்பிட்டீங்க? வீட்டில் என்ன டிஃபனு? சீக்கிரமா சம்பளம் வாங்கி அனுப்பு. வாங்கிலாம் அனுப்ப முடியாது. நான் உன்னை எங்க பார்த்தேன், நான் உன்னை எங்க கல்யாணம் பண்ணேன்? ஏன் தேவையில்லாத என்னை போட்டு ஷா அடிக்கிற? ஆ? ஏன் திவ்யா காலையிலேயே இதை மாதிரி பண்ற? திவ்யா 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 கண்ணு, திவ்யா தங்கம், ஏன் இது மாதிரி பண்ற? தோசை சாம்பார். ஆஹா, கை கெட்டந்து வாய் கெட்டாத போது, வாய் கெட்டந்து கை கெட்டாத போது. ம். ம். ஓகே அண்ணா, நான் போறேன். ஹாய், சும்மா விளையாடு சொன்னா அதுக்குள்ளேயே நான் போறேன்ற. சும்மா விளையாட்டு தானே விளையாடினேன், அதுக்குள்ளே ஏன் போறேன்ற? நீ எப்பவும் பேர பேசினாரு என்னப்பா? வணக்கம் தம்பி. அக்கா லிவி அக்கா, வாங்கக்கா வாங்கக்கா. மதியம் உணவு சாம்பார் உருளைக்கிழங்கு பொரியல். ஆஹா, இப்படியே ஆசை காமிக்கிறீங்களாக்கா? அக்கா புன்னகை அக்கா, இதே மாதிரி ஆசை காமிக்கிறீங்களாக்கா? எல்லாம் எனக்கு பிடிச்ச உணவாகவே இருக்கு. சாம்பார் தவிர வச்சு ரசமும் உருளைக்கிழங்குனாலே போதும், நல்லா சாப்பிட்டுருவேன். சும்மா விளையாடு தான் சொன்னேன் திவ்யா, ஏன் கோச்சிக்கிற? உன்கிட்ட விளையாட வேற யார்கிட்ட விளையாடு சொல்லு பார்ப்போம். லிவி நலமா அக்கான்னு கேக்குறாங்க. லிவி நலமா கேக்குறாங்க நம்ம புன்னகை அக்கா. என்ன சமையல் லிவின்றாங்க. இப்ப என்கிட்ட பேசவே மாட்டியா திவ்யா? அதை சொல்லு. நான் சும்மா விளையாட்டு தானே சொன்னேன். வணக்கம் லலிதா சிஸ்டர். லலிதா சிஸ்டர் அவங்க பேரு. ஓகே ஓகே பாய், நான் அடுத்த லைவில் பார்க்கலாம் தம்பி. ஓகேக்கா, பாய்க்கா. வந்ததுக்கு சந்தோஷங்க்கா.
ஹாய் லியோ தம்பி, வாங்க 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 வாங்க. ஹாய் சன். ஆ புரியலையே, சன்னுன்றாரு. வாங்க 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 வாங்க. லைக் டன்னு மா. ஓகேண்ணா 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 ஓகேண்ணா. காலையில் தோசை சிஸ்டர், இனிமேல் தான் மதியம் சிஸ்டர். அப்படியா? ஓகே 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 அக்கா. ஐ லியோ தம்பின்றாங்க. தமிழில் பே பேர் போடுங்கப்பா. How are you? Fine. சாப்பிட்டியா தம்பி? சாப்பிட்டா அண்ணனா தம்பியா? இந்த அண்ணனா தங்கச்சியா அக்கா? சரி, அண்ணனா அக்காவான்னு தெரியல. கொஞ்சம் தமிழை மென்ஷன் பண்ணுங்களாம்ப்பா. இந்த எம்ன்றவங்க கொஞ்சம் தமிழை மென்ஷன் பண்ணுங்க. K P nine six zero four how are யூன்னு நினைக்கிறீங்க? Fine. How are you from? என்ன சொல்றேன்னு புரிய மாட்டேங்குது. தக்காளி சாதம் சாப்பிட்டோம் காலையில். வணக்கம், வாங்க அக்கா. அம்மா குட்டி அக்கா வாங்க. நீங்க சொன்ன மாதிரி நான் மாத்தினா போதுமாக்கா? இனிமே இந்த ஐடி தான் யூஸ் பண்ணுவோம், லியோ ஆனந்த் ஐடி தான் யூஸ் பண்ணுவோம். ஓகேவா? லைக் டன். ஓகே அக்கா. இங்கிலீஷ் தான் தெரியும், தமிழ் டைப்பிங் பண்ண தெரியாது தம்பி. ஒன்றும் இல்லை, நீங்கள் டைப் பண்ணுறீங்களா, அதுக்கே ஒரு பாக்ஸ் மாதிரி இருக்குதா, இங்கிலீஷ்னு போட்டிருக்கா, அதை கிளிக் பண்ணுங்க. அஞ்சு வேர்டு வரும், அதில் வந்து இது பண்ணுங்க. ஓகேவா? தமிழ் கையெழுத்து தமிழ் இதுன்னு வரும். தமிழ் கையெழுத்து போட்டு ஸ்பீக்கர் பாக்ஸ் விட்டிங்கன்னா அந்த இது வந்து வாய்ஸ் ரெக்கார்டு வரும். அதை கிளிக் பண்ணி நீங்கள் என்ன வேணால் பேசலாம்னு பேசலாம். அப்படி இதாகிடும். Like done. Okay அக்கா. அம்மா அக்கா சாப்பிட்டீங்களா அக்கா? வர வர என்ன கிட்ட பேசவே மாட்டேங்கிறீங்க. சாப்பிட்டியா தம்பி? சாப்பிட்டாங்கா. தக்காளி சாதம் சாப்பிட்டோங்க. ஒரு சின்ன வேலையா இன்னும் ஒரு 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 மணி நேரம். அப்புறம் வந்து ஒரு சின்ன வேலை, வெளில போக வேண்டிய வேலை இருக்குது. சூப்பர் சாப்பாடா? உங்க வீட்டில் என்ன சாப்பாடு அம்மாக்கா?
நீங்க இப்ப இங்கிலீஷ்ல டைப் படிக்கிறீங்களா, அதே மாதிரி அந்த இதுல போங்க. இங்கிலீஷ்னு டைப் இருக்கா, அது கிளிக் பண்ணுங்க. பாக்ஸ் மாதிரி இருக்குதா, கிளிக் பண்ணுங்க. தமிழ் கையெழுத்து தமிழ் ஆஹ், தமிழ் இதுன்னு வரும். தமிழ் கையெழுத்துல போய் கிளிக் பண்ணீங்கன்னா மேலே வாய்ஸ் ரெக்கார்டு இருக்கும். அதை கிளிக் பண்ணிட்டு மேலே ஒரு ஸ்பீக்கர் மாதிரி மேலே வரும். அதை காமிச்சிட்டு மறுபடியும் கிளிக் பண்ணிட்டு கீழே வந்து பேசுங்க, தமிழில் வந்துடும். அம்மாக்கா என்ன சாப்பாடுன்னு கேட்டேன். ஓகே பாய் தம்பி. ஏன் என்னாச்சு அதுக்குள்ளே போறீங்க? உங்க பேர் என்ன சொல்லுங்க. டாக் டாக்.
வாங்க உறவுகளை லைக் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. புதிய உறவுகளாக இருந்தால் ஜாயின் பண்ணுங்க. வாங்க உறவுகளே, வாங்க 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 வாங்க, பேசலாம் வாங்க.
வாங்க உறவுகளே பேசலாம். வாங்க உறவுகளே, நல்லதை மட்டும் பேசுங்க. வாங்க வாங்க வாங்க. மத்தேயு நாலு பதினேழு. அக்ர அது முதல் இயேசு மனந்திரும்புங்கள், பரலோக ராஜ்யம் சமீபிக்கிறது என்று பிரசங்கம் தொடங்குகிறது. வாங்க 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 வாங்க. மணியண்ணா, மணியண்ணோ, ஏன் ஓ ஓ அம்மா
வாழைப்பழம் வெட்ட சொன்னாங்க.
எங்க?
இங்கதான்.
அப்படி
வண்டி எக்ஸ்பிரஸ் வா, போய்க்கிருப்பீங்க. வா, ஏரியா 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 வா. வண்டி என்ன ஆப்?
ஏய், ஆள் இருக்கா? மெல்ல போ.
போலாமா?
இங்கதான் ஸ்பீடா காமிப்பாப்புல தலைவன். இதோ பாரு, மத்தி என்ன போட்டுருக்கு பாரு. தெரியுதா?
எந்த ஊருக்காரன் அவன்?
அது எந்த ஊர்னு இல்லை, ஆனா யூஸ் பண்ணக்கூடாதுன்ட்டாங்களாம். எல்லாம் லோக்கல் தான், எல்லாம் அந்த மதுரை சைடு அந்த சைடு. இன்னும் ரெண்டு பேரும் மாட்டிட்டாங்கன்னா முடிஞ்சது வேலை. மாட்டுவானுங்க.